போதை பாதையில் தவிக்கும் மாணவர்கள், ஆனால் நாடக மேடையில் ஸ்டாலின் அவர்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற பெயரில் சென்னையில் நடைபெற்ற மாபெரும் விழா இது உண்மையில் ஒரு அரசு விழாவா அல்லது விஜய் டிவி ரியாலிட்டி ஷோவா என மக்கள் குழம்பி நிற்கிறார்கள். சமீபத்தில் நடந்த இந்த ரியாலிட்டி ஷோ வெளிப்பாடு எல்லோரையும் ஈர்த்தாலும் உண்மையில் தமிழக மாணவர்களின் நிலை மிகவும் சோகமாகத்தான் இருக்கிறது. தமிழக மாணவர்கள் போதை பாதையில் சிக்கி அவர்களின் எதிர்காலம் சிதைந்து கொண்டிருக்கிறது என்பதே வேதனையான உண்மை. அந்த நாடக மேடையின் பின்னால் மறைந்திருக்கும் நிஜத்தை இந்த தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். சமீபத்தில் மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்து மாணவர்களுக்கு இடையே வன்முறையும் அதிகரித்திருப்பதை நாம் தினந்தோறும் செய்திகளில் பார்க்கிறோம். அது மட்டுமின்றி புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் தமிழகத்தில் நடக்கும் அவலங்களையும் இந்த விடியா அரசு திமுகவின் கவனச் சிதறலையும் போதை கலாச்சாரம் பெருகி வருவதையும் அதற்கு பின்னால் திமுக நிர்வாகிகளே இருப்பதாக புள்ளி விவரங்களோடு தெள்ள தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்கிறார். மேலும் இந்த அப்பா அரசு டாஸ்மாக் வழியாக மக்கள் பணத்தையும் உயிரையும் உறிஞ்சி பல குடும்பங்களை நாசமாக்கி வருகிறது என்றும், அப்படி இந்த அரசு மக்களுக்கு கொண்டு வந்திருக்கும் பல நல்ல திட்டங்களை பற்றி விரிவாக கூறியிருந்தார். அதனை பற்றியெல்லாம் சற்றும் கவலைப்படாத இந்த அரசு என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு செய்திருக்கிறது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். முதலில் பத்து ரூபாய் பாட்டில் டாக்ஸாக செந்தில் பாலாஜி அறிமுகப்படுத்தினார். அடுத்ததாக பிஸ்கட்டில் கஞ்சா கலந்து குழந்தைகளுக்கு விற்பனை என சென்னை புறநகரில் மட்டும் ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பது கஞ்சா சாக்லேட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு ஏழு மாணவர்களை கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து திண்டிவனத்தில் இருபது வயதிற்கு உட்பட்ட ஆறு பேர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு அவர்களிடமிருந்து ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் திருத்தணியில் போதை பயன்படுத்திய மாணவர்கள் பேருந்து தாக்குதல் மற்றும் கன்னியாகுமரியில் கஞ்சா புகார் கொடுத்த மாணவன் தாக்கப்பட்டது என இது போன்ற நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் நடந்திருக்கின்றன. ஆனால் இது எதுவுமே ஆளும் திமுக அரசின் கவனத்திற்கு செல்லவில்லை என்பதை குற்றச்சாட்டு மட்டுமல்ல, திமுக நிர்வாகிகளே இதற்கு பின்னால் இருப்பதாகவும் மக்கள் சந்தேகம் கொள்கின்றனர். இதே நிலை தொடர்ந்தால் மாணவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பது நம்மால் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் திமுக அரசு நடத்தும் இந்த விழா உண்மையில் மாணவர்களுக்கான விழாவா, இல்லை தமிழகத்தில் நடக்கும் அவலங்களை மறைக்க நடத்தும் விழாவா என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். உண்மையில் மாணவர்களின் வாழ்க்கையில் அக்கறை இருந்தால் அதற்கு இப்படி ஒரு விளம்பரமே தேவையில்லை.
ஒவ்வொரு அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் ஒவ்வொரு வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ மாவட்ட ஆட்சியரோ அல்லது காவல்துறை உயர் அதிகாரிகளோ நேரடியாக சென்று அங்குள்ள மாணவர்களிடத்தில் ஒரு மணி நேரம் பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலே போதும். எத்தனை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி உள்ளனர், அவர்களுக்கு போதைப் பொருட்கள் யாரிடமிருந்து கிடைத்தது, இது போன்ற தகவல்களை அந்த மாணவர்களை அவ்வப்போது சந்தித்து பேசினாலே கண்டுபிடித்து விடலாம். ஆனால் நம் நாட்டில் வருமுன் காப்போம் என்கிற நிலையை பின்பற்றாமல் மற்றவர்கள் மீது பழி சுமத்தலாம், இல்லை நிஜத்தில் நடக்கும் அவலங்களை மறைக்க விழா நடத்தலாம் என்றுதான் இந்த அரசின் திட்டம். இதற்கு தெலுங்கானா முதலமைச்சரை கொண்டு வந்து விழாவில் விருந்தினராக பங்கேற்க வைத்து பெருமை பேசும் இந்த விடியா அரசின் விளம்பரத்தால் இந்தியாவின் இளைய தலைமுறையினர் அனைவரையும் போதைக்கு அடிமையாக்கிவிட்டு இவர்கள் குடும்பம் மட்டும் செழிப்பாக இருந்தால் போதும் என்று எண்ணுகிறார்களோ? மேலும் போதையை கட்டுப்படுத்துவதில் ஆளும் அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன, அந்த நடவடிக்கைகளால் எவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதற்கு முதலில் பதில் சொல்லுங்கள் ஸ்டாலின். பிறகு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நாடகங்களை நடத்துங்கள் என்பதே தமிழக மக்களின் பலரின் குமுறலாக இருக்கிறது.